திருத்தல பயண நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் சங்கர நாராயணன் திருக்கோவில், சாலிகிராமம். இத்திருக்கோவிலுக்கு செல்லும் வழி ஆற்காடு ரோடு வடபழனி செல்கின்றன. எதிரில் தெரியும் கட்டிடம் காவேரி ஹாஸ்பிட்டல், ஏவிஎம் ஸ்டுடியோ. போரூரிலிருந்து வாகனங்கள் வருகின்றன. அருணாச்சலம் ரோடு. அருகில் காமராஜர் சிலை உள்ளது. காவேரி ஹாஸ்பிட்டல் எதிரில் உள்ள ரோடு அருணாச்சலம் ரோடு. இந்த வழியாக நாம் செல்ல வேண்டும். அருணாச்சலம் ரோட்டில் போலீஸ் பூத். இது தசரதபுரம் மெயின் ரோடு. அருணாச்சலம் ரோடில் வழிவிடும் விநாயகர் கோயில் எதிரில் உள்ளது தசரதபுரம் மெயின் ரோடு. வலதுபுறம் திரும்பினால் இரண்டாவது தெரு. இரண்டாவது தெருவில் நேராக சென்றால் தேவராஜ் நகர் மெயின் ரோடு வரும். தேவராஜ் நகர் மெயின் ரோட்டில் சென்றால் இடதுபுறம் ராமர் தெரு வரும். ராமர் தெருவில் சங்கர நாராயணன் கோவில் உள்ளது. ஆலய தரிசனம் செய்வது மிக சிறப்பு. பரிகார பூஜைகளும் தோஷ நிவர்த்தி ஸ்தலங்களை தரிசிப்பது மிக மிக அவசியம். அந்த வகையில் நாம் இன்று தரிசிக்க இருப்பது திருமணத்தடை நீங்கவும் நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தி ஸ்தலமாக விளங்கும் சங்கர நாராயணன் திருக்கோவில். சங்கர நாராயணன் கோவில் என்றாலே நம் நினைவுக்கு வருவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில் தான் நம் நினைவிற்கு வரும். ஆனால் Chennai யில் வடபழனிக்கு அருகில் உள்ள சாலிகிராமம் தசரதபுரம் தேவராஜ் நகரில் ராமன் தெருவில் சங்கர நாராயணன் திருக்கோயில் அமைந்துள்ளது. சங்கரன் கோவிலில் செய்யப்படும் அனைத்து பரிகார பூஜைகளும் இந்த திருக்கோயிலில் செய்யப்படுகிறது. இதை வடசங்கரன் கோவில் என்று அழைக்கப்படுகிறது.
பத்ம புராணத்தில் புஷ்கர காண்டத்தின் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் குரோத சங்கர நாராயணரை பற்றிய அழகான விளக்கத்தை காணலாம். இதன்படி கரசுரன் மற்றும் ரட்டாசுரன் என்ற இரு அரக்கர்கள் சாதாரண மக்களை மோசமாக நடத்தினர். குரோத மகரிஷி சிவனையும் விஷ்ணுவையும் ஒன்றாக தியானித்து அவர்களை சங்கர நாராயணரின் வடிவத்தில் வருமாறு பிரார்த்தனை செய்தார். குரோத மகரிஷியின் தியானத்தில் மகிழ்ந்த சிவனும் விஷ்ணுவும் சங்கர நாராயணராக வந்து கரசுரனையும் ரட்டாசுரனையும் கொன்றனர். சங்கன் பதுமன் என்ற இரு நாக அரசர்கள் இருந்தனர். சங்கன் தீவிர சிவபக்தனாக இருந்து வந்தான். பதுமன் திருமாலின் பக்தனாக இருந்தான். இவர்கள் இருவரும் அவ்வப்போது தன் கடவுளான சிவனே அதிக ஆற்றல் உள்ளவர் என்றும் பதுமன் தன் விருப்ப கடவுளான திருமாலே அதிக ஆற்றல் உடையவர் என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருவரும் பார்வதி தேவியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி சிவனிடம் சென்று சங்கன் பதுமன் இருவரும் சிவன் திருமால் இருவரில் யார் அதிக ஆற்றல் உள்ளவர் என்று வாதிட்டுக் கொள்கிறார்கள், இதற்கு நீங்களே தீர்வு கூற வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சிவன் பார்வதியிடம், நீ பூலோகம் சென்று புன்னை மரத்தடியில் தவத்தை மேற்கொள், அங்கு நான் உனக்கு எங்கள் இருவரில் யார் அதிக ஆற்றல் உள்ளவர் என்பதை நிரூபிக்கிறேன் என்று கூறினார். பார்வதி தேவியாரும் சிவனின் கட்டளைக்கு இணங்க பூலோகம் சென்று தவத்தை மேற்கொள்ள செல்ல புறப்பட்டார். தேவர்களும் தேவியர்களும் நாங்களும் உங்களுடன் வருவோம் என்று கூறினர். பார்வதி தேவியும் சரி என்று கூறி தேவர்களை பார்த்து, நீங்கள் புன்னை மரங்களாக மாறி எனக்கு தவம் செய்ய நில்லுங்கள் என்றும், தேவியரை பார்த்து நீங்கள் பசுக்களாக மாறி என்னுடன் இருங்கள் என்றும் கூறினார். அவ்வாறே தேவர்கள் புன்னை மரங்களாகவும் தேவியர்கள் பசுக்களாகவும் மாறி பார்வதி தேவி தவம் செய்யும் இடத்தில் இருந்தனர். கோ என்றால் பசு என்று பொருள் உண்டு. பசுக்கள் நிறைந்த கூட்டத்தின் நடுவில் பார்வதி தேவியார் தவம் இருந்த காரணத்தினால் இவருக்கு கோமதி என்று பெயர் ஏற்பட்டது. ஆடி மாதம் உத்திராடம் நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தன்று சிவனும் விஷ்ணுவும் ஓர் உடலாக இணைந்து சங்கர நாராயணனாக காட்சி தந்தார். பார்வதி தேவியாரிடம் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்பதை உணர்த்தவே இந்த வடிவம் எடுத்ததாக கூறினார். சங்கர நாராயணன் கோமதி அம்மனிடம் நீ வேண்டும் வரம் கேள் என்று கூறினார். அதற்கு கோமதி தாயார், மீண்டும் நீங்கள் பரமசிவனாகவே எனக்கு வேண்டும் என்றார். சங்கர நாராயணனும் பழையபடி சிவனாக மாறி பார்வதி தேவியுடன் சேர்ந்தார். இந்த நாளையே ஆடித்தபசு என்று நாம் கொண்டாடுகிறோம். ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம், கோபுரத்தின் மேல் ஏழு செப்பு கலசங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோபுரத்தில் பஞ்சவர்ணத்தில் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இத்திருக்கோவில் சைவமும் வைணவமும் இணைந்த கோவில் என்பதால் இரண்டு தரப்பினருக்கும் உள்ள சம்பிரதாயப்படி சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
கோபுரவாசலை கடந்து உள்ளே சென்றால் மகா மண்டபத்தில் கொடிமரம், அதன் அருகில் பலிபீடம், பலிபீடத்திற்கு அடுத்தபடியாக நந்தியம் பெருமான் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நந்தியம் பெருமானை ஒருபுறம் பார்த்தால் யானையாகவும் மறுபுறம் பார்த்தால் ரிஷபமாகவும் நமக்கு காட்சியை தருகின்றன. இதை ரிஷப குஞ்சன தரிசனம் என்று கூறுவர். இது மிகவும் விசேஷமானது. இத்திருக்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விநாயகர் நவக்கிரகங்கள் அமைக்கப்பட்டன. அதன் பிறகு ஒவ்வொன்றாக ஆஞ்சநேயர், கோமதி அம்மன், முருகன் சன்னதி, தர்மசாஸ்திரா சன்னதிகள் அமைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்ரீ சங்கர நாராயணன் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. தாழ் சடையும் நீள் முடியும் ஒன் மழுவும் சக்கரமும் சூழ் அறவும் பொன் நாணும் தோன்றுமால் சூழும் திரண்டு அருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டு உருவும் ஒன்றாய் இசைந்து என ஆழ்வார் பாடியுள்ளார். இந்த சன்னதியில் உள்ளே நின்ற கோலத்தில் சங்கர நாராயணரையும் சங்கர லிங்கேஸ்வரரையும் தரிசிக்கலாம். அபிஷேக பிரியரும் அலங்கார பிரியரும் இணைந்து காட்சி தருகின்றனர். சிவ ரூபமாய் வலது பக்கத்தில் சிவன், தலையில் கங்கை, பிறைச்சந்திரன், அக்னி, ஜடாமுடி, காதில் கடாங்கம், கையில் மடும், மார்பில் ருத்ராட்சம், இடுக்கண் புலித்தோல் அணிந்து காட்சியளிக்க இடப்பக்கம் பெருமாள் அபயங்களாகிய நவமணி கிரீடம், காதில் மணிக்குண்டலம், மார்பில் துளசிமணி, மகாலட்சுமியுடன் இடையில் பீதாம்பரம் அணிந்து சங்க சக்கரதாரியாக காட்சி தந்து அருள் புரிகிறார். இரண்டு மூர்த்திகளும் திருவாசியின் சங்கனும் பதுமனும் நாகம் குடைபிடிக்க காட்சி தருகின்றனர். ஹரியும் சிவனும் ஒன்று என்பது ஆன்றோர் வாக்கு. சிவனும் விஷ்ணுவும் இணைந்து எழுந்தருளிய வடிவம் சங்கர நாராயணர் திருக்கோலம்.
பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லக்ஷ்மி நாராயணன், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
இத்திருக்கோவில் காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து சங்கர நாராயண சங்கர லிங்கேஸ்வரர் கோமதி அம்மனை தரிசனம் செய்து அவர்கள் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.